இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை நாம் இந்த நாளில் நன்றியின் செவ்வாய்க்கிழமையாக வழிபாடுகளை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம், வழிபாட்டில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன் நன்றியின் செவ்வாய்? நற்கருணை ஆராதனையிலே நாம் அதை தியானித்தோம். கடந்த 11 மாதங்களாக அந்தோனியாருடைய வல்லமையுள்ள பரிந்துரையால் நாம் அநேக ஆசீர்வாதங்களை இந்த ஆலயத்தில் இருந்து, இங்கு நடைபெற்ற வழிபாடுகளில் இருந்து பெற்றிருக்கிறோம். இந்த ஆண்டினுடைய இறுதி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை, இந்த மாதத்திலே மற்ற செவ்வாய்க்கிழமைகள் வரும், ஆனால் இந்த ஆண்டுக்கான இறுதி மாதம், அந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையிலே அந்தோனியாவுடைய சிறப்புமிகு நாளிலே, விசேஷமான நாளிலே நாம் அந்தோனியாருக்கும் அந்தோனியார் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக இந்த செவ்வாயை நன்றியின் செவ்வாயாக, நன்றி திருப்பலியாக நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். பிரியமான இந்த நாளில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் இறை வார்த்தையின் வழியாக கடவுள் இறைவன் நாம் கொடுக்கக்கூடிய செய்தியை நாம் உள்வாங்கி செல்வோம். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் எப்படியாக ஒரு வாக்கியத்தை நாம் வாசித்தோம். இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள். யாரெல்லாம்? இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண விரும்பியதை அவர்கள் காண விரும்பினார்கள். ஆனால் அவர்கள் காணவில்லை, அவங்க பார்க்கல. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. அரசர்களும் இறைவாக்கினர்களும் சீடர்கள் பார்த்ததை அவங்களால பார்க்க முடியல, சீடர்கள் கேட்டதை அவங்களால் கேட்க முடியல. இயேசு இதை தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுகிறார். சீடர்கள் என்ன பார்த்தார்கள், சீடர்கள் என்ன கேட்டார்கள்? இறைவாக்கினர்கள் என்ன பார்க்கல, இறைவாக்கினர்கள் எதை கேட்கவில்லை?
என்ன அமைதியாக்குறீங்க? கேட்ட கேள்வி புரிஞ்சுதா? அதுக்கும் பதில் இல்லை. புரிஞ்சுதா இல்லையா? இறைவாக்கினர்கள் பார்த்ததை, சீடர்கள் பார்த்ததை இறைவாக்கினர்கள் பார்க்கலையாம். சீடர்கள் கேட்டதை இறைவாக்கினர்கள் அரசர்கள் கேட்கவில்லை. என்னுடைய கேள்வி என்னன்னா, சீடர்கள் என்ன பார்த்தாங்க, என்ன கேட்டாங்க? இறைவாக்கினர்கள் எதை பார்க்கல, எதை கேட்கல? ஒவ்வொருத்தர் ஒன் வேர்ட் ஆன்சர். நீங்கள் எஸ்ஏ போல சொல்லிருக்கிறீங்க, அவ்வளோதான் தான் பதில். இயேசுவை நேரடியாக பார்த்தாங்க, இயேசுனுடைய போதனைகளை நேரடியாக சீடர்கள் கேட்டாங்க. ஆனால் இயேசு வருவதற்கு முன்பாக மெசியாவை பற்றி போதித்த இறைவாக்கினர்கள், அரசர்கள் மெசியா வந்துடுவாரு, இயேசு வந்துடுவார் அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்கள் பார்க்கவில்லை. பிரியமானவர்களே, இயேசுவை சீடர்கள், இயேசுவையினுடைய போதனையை சீடர்கள் மட்டுமல்ல, இயேசுவை பார்க்கக்கூடிய, இயேசுனுடைய போதனையை கேட்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைச்சிருக்கு? நமக்கும் கிடைத்திருக்கிறது. இறைவாக்கினர்கள் பார்க்காத ஒண்ணு, அரசர்கள் கேட்காத ஒண்ணு, சாதாரண மக்களாகிய நாம் இயேசுவை பார்க்கிறோம், இயேசுவை உட்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, சீடர்களுக்கு கிடைக்காத ஒண்ணு, சீடர்களுக்கு ஒரே முறை கிடைத்த ஒன்றை நமக்கு அடிக்கடி கிடைக்கிறது. அது என்ன? நற்கருணை. நற்கருணை. அவங்க இயேசுவோடு ஒரே ஒரு தடவை தான் இந்த பாஸ்கா விருந்தை கொண்டாடினார்கள். அது கூட இயேசுவை அவங்க உட்கொள்ளவில்லை, அது நற்கருணையாக ஏற்படுத்தி அந்த நாளில் அவர்கள் பங்கெடுத்தார்கள். ஆனால் ஒவ்வொரு தடவையும் இயேசுவை நாம் உட்கொள்கிறோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்கிறோம். அப்போ அரசர்கள், இறைவாக்கினர்கள், சீடர்கள், நாம், இந்த வரிசையில யார் ரொம்ப பேறு பெற்றவர்கள்? அப்படியா? குட், நாம தான். ஆனால் இறைவாக்கினர்கள் போல நாம் இல்லை, சீடர்கள் போல நாம் இல்லை. நாம் யாரா இருக்கிறோம்? அதிகமாக வாங்குகிறோம், ஆனால் அதிகமாக பலன் கொடுப்பதில்லை. இறைவாக்கினர்கள் போல நாம் இருக்கல, சீடர்களை போல நாம் இருக்கல. அதிகமாக பெற்றுக்கொள்கிறோம், அதிகமாக நாம் நம்முடைய செயலில் காட்டவில்லை. பிரியமானவர்களே, திருவருகை காலத்தை நாம் துவங்கியிருக்கிறோம். எப்போ?
இல்லை எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்களா, இல்லை வேற எங்கேயா இருக்கிறீங்களா? திருவருகை காலத்தை எப்போ துவங்கினோம்? போன ஞாயிற்றுக்கிழமை. நாம் திருவருகை காலத்தை ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் விழாவுக்காக நாம் நம்மை தயாரிப்பதற்காக திரு அவை கொடுத்திருக்கிறது. இந்த காலத்தில் நாம் பல்வேறு நபர்களை பற்றி படிப்போம். பழைய ஏற்பாட்டிலே பல்வேறு நபர்களை பற்றி நாம் படித்து கொண்டு வருவோம். முதல் வாசகம் சரி, அல்லது நற்செய்தி வாசகத்திலையும் கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக ஆயத்தமாகக்கூடிய அல்லது அந்த விழாவுக்காக மெசியாவுடைய வருகைக்காக பேசியவர்கள் அல்லது செயலில் ஈடுபட்ட பல்வேறு நபர்களை பற்றி நாம் படிக்க போவோம். So many characters. அதில் ஒரு கேரக்டர், ஒரு நபரை பற்றி தான் என்னை முதல் வாசகத்தில் நாம் வாசித்திருக்கிறோம். யாரு தெரியுங்களா? எசையாவா? ஈசாய். ஈசாய் என்ற ஒரு மனிதரை பற்றி இன்றைய முதல் வாசகம் பேசுகிறது. ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், ரெண்டே ரெண்டு இடத்துல தான் அவருடைய பெயர் வருகிறது. ஒன்று, இன்றைக்கு முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம், ஈசாய் என்னும் அடிமரத்தில் இருந்து தளிர் ஒன்று தோன்றும். ஈசாய் யார் அவர்? ஈசாய் தாவீதின் தந்தை. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிற போது ஈசாய் என்ற இந்த பெயர் 2-3 இடங்களில் தான் வரும். அவள்தான் அவரை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் அவள்தான். 2-3 இடங்களில் மட்டும்தான் நாம் வாசிக்கிறோம். ஒன்று, சாமுவேல் புத்தகத்திலே நாம் வாசிப்போம் அவரை பற்றி. என்ன பகுதி அப்படின்னா, சவுல் மன்னனாக இருப்பார், சவுல் அரசனாக இருப்பார். அவன்தான் முதல் அரசன். ஆனால் இந்த சவுல் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டான். இதை பற்றி நான் அடிக்கடி பேசியிருக்கிறேன். சவுல் அசீரியர்களுக்கு எதிராக போர் தொடுப்பான். கடவுள் சொல்வார், நீ போர் தொடுத்து அவங்களெல்லாம் ஜெயிச்சு அவங்களெல்லாம் அழிச்சுட்டு வந்துடணும், எதையும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். சவுல் நல்ல மண்டையை ஆட்டிட்டு அங்கே போவார், அசீரியர்களை வீழ்த்துவார், வெற்றி அடைவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் கடைசியில் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க மாட்டார். என்ன பண்ணுவார் அப்படின்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு அழிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னா, நல்ல குதிரைகள், நல்ல ஆடு மாடுகள், கொழுத்த ஆடு மாடுகள் இதெல்லாம் தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வருவார். அப்போ ஆண்டவர் அது விரும்பல. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னா, நீ எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி சாமுவேலிடம் சொல்லுவாரு, அவனை மன்னனாக்கியதற்காக நான் வருத்தப்படுகிறேன்.
ஒன்று இல்லாமல் இருந்தான் அவனை மன்னனாக உயர்த்தி இந்த மக்களை ஆள்வதற்குண்டான ஒரு உயர்ந்த இடத்துல அவனை வச்சா, பணத்தை பார்த்த உடனே, செல்வத்தை பார்த்த உடனே என்னுடைய கட்டளைகளை கீழ்ப்படியல, என் வார்த்தைக்கு கீழ்ப்படியல, எனவே அவனை மன்னனாக்கியதற்காக நான் வருந்துகிறேன். I feel very sad. எனவே அவன்கிட்ட போய் சொல்லு, அவனுடைய இடத்துல நான் இன்னொருவனை வைக்கப் போகிறேன். அரசன் பதவியில் இருந்து, அந்த நிலையில் இருந்து அவனை நான் தூக்கி போட போறேன். அவனுக்கு பதிலாக நான் இன்னொருவனை தேர்ந்தெடுக்க போகிறேன். எனவே நீ எங்கு போகணும்? ஈசாய் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றார். சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு வருவார். ஈசாய்க்கு எத்தனை பிள்ளைகள்? அவருக்கு எத்தனை பிள்ளைகள் எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க பிள்ளைகளை எத்தனை தெரியல, எங்க இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு. 8 பிள்ளைகள். ஆக சாமுவேல் ஈசாயினுடைய வீட்டுக்கு போவார். ஈசாய் போயிட்டு சொல்லுவார், இது போல உன்னுடைய வாரிசில் இருந்து ஒரு கடவுள் ஒரு மன்னனை தேர்ந்தெடுக்க போகிறார். உடனே உங்களுடைய பிள்ளைகள்லாம் கூப்பிடு அப்படின்னு சாமுவேல் சொல்ல, முதல் பையன் வருவான். முதல் பிள்ளைகள் அவர்கள் போர் பயிற்சி எடுத்தவர்கள். போர் பயிற்சி. அப்ப போர் பயிற்சி எடுத்தவர்கள் தான் மன்னனுக்குண்டான இடத்துல இருக்கணும் இல்லையா? சண்டைக்கு போகணும், போர் செய்யணும், படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், படைகளை வழிநடத்த வேண்டும். எனவே ஈசாய் தன்னுடைய முதல் பையனை அனுப்புவார். நல்ல வாட்டன் சாட்டமாக 6 பேக்ஸ் வச்சுருக்கக்கூடிய வாட்டன் சாட்டமாக இருக்கக்கூடிய முதல் பையன் வருவான். சாமுவேல் அவனை பார்ப்பார். கடவுள் சாமுவேலிடம் சொல்லுவார், நான் இவனை தெரிந்து கொள்ளவில்லை, இவன் கிடையாது. அதே போல ஒருவர் ஒருவராக வந்து கொண்டிருப்பார்கள். 7 பேரையும் ஈசாய் காட்டிடுவார். யாரையும் கடவுள் தேர்ந்தெடுக்க மாட்டார். இவன் அல்ல, இவன் அல்ல. அப்போ சாமுவேல் டவுட்டா கேட்பார், இவர்தான் உன் பிள்ளைகளா? அப்போ ஈசாய் சொல்லுவார், கடைசி பையன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்போ சாமுவேல் சொல்வார், அவனைத்தான் கடவுள் தேர்ந்தெடுக்க போகிறார், எனவே அவனை கூட்டிட்டு வாங்க. ஈசாய் தாவீதை அழைத்து வருவார். அப்போ சாமுவேல் தாவீதை அபிஷேகம் செய்வார். பிரியமானவங்க, நாம் பார்ப்பது என்னவென்றால், ஈசாயினுடைய வாரிசிலே கடைசி மகனை கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். அவன் யாரு? தாவீது. என்ன செய்து கொண்டிருக்கிறான்? ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நாம் படித்த வாசகம், ஈசா என்கின்ற அடிமரத்தில் இருந்து வேர் தளிர் ஒன்று தோன்றும். அப்ப ஈசாயினுடைய தளிர் யாரு? தாவீது. இப்ப தாவீதின் மரபிலே தான் யார் பிறந்தது? இயேசு பிறக்கிறார். அப்ப பாருங்க, இயேசு கடவுளுடைய மகன். அவர் யாருடைய அந்த கோத்திரத்திலிருந்து பிறக்கிறார் என்றால் தாவீது. தாவீது ஈசாய் என்கின்ற குடும்பத்தில் இருந்து வருகிறார். ஸோ அதான் இன்னைக்கு நாம் வாசித்த அந்த ஈசாயை பற்றிய ஒரு விளக்கம். பிரியமானவர்களே, ஒபேது என்பவருடைய மகன்தான் இந்த ஈசாய். ரூத், பழைய ஏற்பாடு பாருங்க, ரூத்து போஸ் என்பவருடைய பேரன் அவர்தான் இந்த ஈசாய், தாவீதுடைய அப்பா. இதுதான் அவருடைய குடும்பம். இப்போ ஈசாயை பற்றி தான் நாம் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். ரெண்டு காரியங்களை நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஈசாயினுடைய முதல் விஷயம் என்னவென்றால், மிக மிக எளிமையான ஒரு மனிதர். விவிலியத்திலே அவரை பற்றி மிக அதிகமாக பேசப்படவில்லை. மிக சாதாரண நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மர், ஒரு விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பணியில் இருந்தவர் தான் ஈசாய். அவரை தான் கடவுள் தன்னுடைய மகன் பிறக்கக்கூடிய அந்த கோத்திரமாக தேர்ந்தெடுக்கிறார், அந்த வழிமரபினராக தேர்ந்தெடுக்கிறார் ஈசாய். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே இயேசு தன்னுடைய தந்தையான கடவுளை பார்த்து போற்றுகிறார், பெருமைப்படுத்துகிறார். ஆண்டவரே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரை உம்மை போற்றுகிறேன், ஏனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் நீர் வெளிப்படுத்தாமல் சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தியதால் நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்றார். ஞானிகள் அறிஞர்களுக்கு நீ என்னை வெளிப்படுத்தல, ஆனால் யாருக்கு என்ன வெளிப்படுத்தினீங்க? சிறுவர்களுக்கு. அப்ப ஈசாய் இங்கே சிறுவர்கள், இந்த ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு பார்க்கிற போது முதல் வாசகம் ஈசாயை பற்றி சொல்லுகிறது, நற்செய்தி வாசகம் சிறு பிள்ளைகளை வெளிப்படுத்தியது என்று இயேசு சொல்லுகிறார். ஆக ரெண்டு வாசம் எங்கே ஒரு மையத்திலே வந்து நிற்கிறது என்றால், சிறுவர்கள் எளிமையானவர்கள், ஈசாய் மிக எளிமையான ஒரு மனிதர். ஆக இன்றைய வாசங்கள் நம்ம எதை சிந்திக்க அழைக்கிறது என்றால், எளிமையை நாம் கடைபிடிக்க வேண்டும். கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாளிலே இந்த ஈசாயை போல சிறு பிள்ளைகளைப் போல எளிமையாக வாழ, இந்த எளிமை என்கிற பண்பை இந்த நாட்களிலே நாம் கடைபிடிக்க நாம் அழைக்கப்படுகிறோம் என்ற வாசகங்கள் வழியாக.
இந்த கிறிஸ்துமஸ் வந்தாவே நாம் பல்வேறு தயாரிப்புகள் நாம் செய்வோம். பல்வேறு தயாரிப்புகள், வெளி ஆடம்பர விஷயங்கள், நிறைய பணத்தை செலவு செய்து மிகப்பெரிய கொண்டாட்டங்களாக கொண்டாடக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த திருவருகை காலத்தினுடைய தொடக்கத்திலேயே இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிறது, be a simple person. Be a simple person. Being a simple person என்பது என்ன? ஒரு எளிய வாழ்க்கை வாழ்வது என்பது என்ன? வறுமையான வாழ்க்கை வாழ்வது வேறு, எளிமையான வாழ்க்கை வாழ்வது வேறு. பீயிங் புவர் அது வேற, பீயிங் சிம்பிள் என்பது வேற. கடவுள் ஒருபோதும் ஏழைகளாக நீங்கள் வாழணும் அப்படி அல்ல, எளியவராக வாழணும் என்று அழைப்பு விடுக்கிறார். கிறிஸ்து பிறப்பு விழாவே எளிமையின் விழா. நாம் தான் அது ரொம்ப கிராண்டா மாத்திட்டோம். காலப்போக்கில் ரொம்ப பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு விழாவாக அதை மாத்திட்டோம். ஆண்டவர் இயேசு கடவுள் தன்மையில் விளங்கி அவர் மனிதனாக வருகிறார். மனிதனாக வந்த இயேசு அடிமையாக வருகிறார். அவர் மாற்றுத் தொழுவத்தில் பிறக்கிறார். எளிய குடும்பத்தை தேர்ந்தெடுக்கிறார். ஏரோதின் அரண்மனை அல்ல, பிலாத்துவினுடைய அரண்மனை அல்ல, அரச அவையிலே கிடையாது, அரச மாளிகையிலே கிடையாது, வெளிச்சம் மிகுந்த அரண்மனையிலே கிடையாது, இருள் சூழ்ந்த ஒரு மாட்டுக்கொட்டையிலே பிறக்கிறார். எளிமை. இன்றைக்கு எளிமை என்கின்ற பண்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிறது. நான் எளிமையாக வாழ வேண்டும் என்பது இன்றைக்கு யாரும் விரும்பல. பந்தாவா பண்ணணும், பந்தாவா இருக்கணும், கெத்து காட்டணும் என்ற ஒரு மனப்பான்மை இன்றைய சமூகம் நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய எண்ணத்திலே ஊட்டி இருக்கிறது. எதை எடுத்தாலும் ஒரு பந்தாவா இருக்கணும், ஒரு கெத்து காட்டணும், நான் தான், நான் செய்வதுதான் பெருசாக இருக்க வேண்டும், பெரிது பெரிதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் காட்டுகிறோம். ஆனால் இன்றைய வாசகங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் விழா நமக்கு சொல்வது எளிமையாக வாழ முடியுமா? பீயிங் அ சிம்பிள் பர்சன் அப்படின்னு நம்மை பார்த்து நாம் சொல்லிக்கொள்ள முடியுமா? I am very simple. நான் மீண்டும் சொல்கிறேன், எளிமை என்பது கஞ்சத்தனம் அல்ல, கஞ்சத்தனம் அல்ல. எளிமை என்பது எதுக்குமே செலவு பண்ண மாட்டேன், எதுக்குமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், எதுக்குமே காசு கொடுக்க மாட்டேன். எளிமை என்பது வேறு, கஞ்சத்தனம் என்பது வேறு. தேவையானது கூட நான் செலவு செய்ய மாட்டேன் என்பது கஞ்சத்தனம். அவசியமானது கூட நான் செலவு செய்ய மாட்டேன் என்பது கஞ்சத்தனம்.
ஒரு கதை கூட இருக்கிறது. ஒரு வீட்டுக்கு வந்தானா, லைட்டு போடாம உட்கார்ந்துருந்தாங்களாம், இருட்டு. வீட்டுக்கு வந்தவன் கேட்டானா, என்னப்பா இருட்டில் உட்கார்ந்து இருக்கிற அப்படின்னு சொல்லி. அதான் மெழுகு திரி எரியுதே, ஏன் கரண்ட் ஆஃப்? கரண்டெல்லாம் இருக்கு, அப்போ ஏன் லைட்டு போடல? எதுக்கு லைட்டெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணுறது? மெழுகு திரி இருக்கு இல்லையா, போதும். இருட்டில் உட்கார்ந்து கொண்டு ஒரு மெழுகு திரியினுடைய வெளிச்சத்தில் இருந்தால் போதும். தேவையானதை கூட பயன்படுத்தாமல் தேவையானதுக்கும் செலவு செய்யாமல் இருப்பது கஞ்சத்தனம். எளிமையாக இருப்பது, ஒரு லைட்டு போட வேண்டிய இடத்துல என் வீட்டில் இத்தனை லைட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி எல்லா லைட்டையும் போட்டு தேவையில்லாமல் எல்லாவற்றையும் நான் பந்தா காட்டினேன். என் வீடு எவ்வளோ பெருசு, எவ்வளோ லைட் இருக்கு, எவ்வளோ ஆடம்பரமாக நான் இருக்கிறேன் என்று காட்டுவது, இது கெத்து காட்டுவது, பந்தா காட்டுவது, இது எளிமை அல்ல. அப்போ நமக்கு புரிகிறது எது எளிமை, எது கஞ்சத்தனம், எது வறுமை, எது எளிமை, இது நமக்கு புரிகிறது. ஆனால் இதெல்லாம் நமக்கு புரிந்தாலும் கூட பல சமயத்தில் நாம் எளிமையாக வாழ நாம் விரும்புவதில்லை. ஒரு பந்தாவாக வாழ்வினால்தான் இந்த சமூகம் என்னை மதிக்கிறது, இந்த சமூகம் என்னை பெருமையாக பேசும். பீயிங் எ சிம்பிள் பர்சன், நான் ஒரு எளிய மனிதனாக இருந்தால் என் வாழ்க்கையில் என்ன நடக்கும், என் வாழ்க்கையில் என்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், இதுதான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஈசாய் எளிமையாக இருந்தார். அந்த வழி தோன்றலிலே ஆண்டவர் வருகிறார். ஈசாய் அவருடைய மகன் தாவீது, தாவீதினுடைய வழி தோன்றலை மெஸ்ஸியா பிறக்கிறார். எளிமையான இடத்தில், எளிமையான உள்ளத்தில், எளியவர்களுடைய உள்ளத்தில் இறைவனுடைய பிரசன்னம் இருக்கும். இறைவன் தங்குவார். இறைவனுடைய கிருபை, இறைவனுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய மாபெரும் ஆசீர்வாதங்கள் எளியவர்களுடைய வாழ்க்கையில நாம் கண்டுகொள்ள முடியும். பல சமயத்தில் நாம் இதை உணர்வதில்லை. எளிமையாக இருந்தால் மனுஷன் மதிக்க மாட்டான், உறவுகள் மதிக்க மாட்டாங்க, சொந்தக்காரன் மதிக்க மாட்டான், அவன் மதிக்க மாட்டான், ஊர் உலகம் மதிக்காது, எதற்காக நான் பந்தா பண்ணணும்? பிரியமானவர்களே, எளியவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். அதனால் தான் அன்னை மரியாளை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார், சூசையப்பரை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். தன்னுடைய சீடர்களாக எளிய தொழிலை செய்த மீனவர்களை தேர்ந்தெடுக்கிறார், சாதாரண மனிதர்களை தேர்ந்தெடுக்கிறார், அறிஞர்களை தேர்ந்தெடுக்கவில்லை. மறைநூல் வல்லுநர்களை தன்னுடைய சீடர்களாக இயேசு கூப்பிடலை. அதனால ஆண்டவருக்கு பிடித்தமானவர்கள் யார் அப்படின்னா முதல்ல எளியவர்கள். இப்போ நாம எளிய மனம் கொண்டவர்களாக இருந்தால் நாம் ஆண்டவருக்கு அருகாமையில் இருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, நாம் எளியவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில நாம் கிடைக்கக்கூடிய, நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? ரெண்டாவது பிரியமானவர்களே, ஸ்ட்ரெஸ், மனக்குழப்பங்கள், மன போராட்டங்கள், எதை செய்யணும் அதை செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் என்று பலவிதமான அந்த இந்த சமூகத்தினுடைய இந்த தொல்லைகள் அதிலிருந்து நாம் விடுபடுவோம். நீங்க பாருங்க, பல சமயத்துல சமூகத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அடுத்தவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் நானாக வாழ்வது கிடையாது. நான் இப்படி இருந்தா தான், அப்படி இருந்தா தான், நான் எதை செஞ்சா தான், அதை செஞ்சா தான் இந்த ஊரு உலகம் சொந்தம் பந்தம் உறவுகள் என்னை மதிப்பாங்க. நான் நானாக இருப்பதில்லை. அடுத்தவர்கள் என்ன சொல்லுவார்களோ என்பதை ஏற்றாற் போல என்னை மாற்றிக் கொள்கிறேன். அதனால் கடன் வாங்குகிறேன், கடன் தொல்லையில் நான் இருக்கிறேன். என்னுடைய சூழலுக்கு ஏற்றாற்போல் என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதில்லை. எனக்கு ஏற்றவை என்ன, என் குடும்பத்துக்கு ஏற்றவை என்ன என்ற ஒரு நிலையில நான் என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளாதனால் இந்த ஊர் உலகம் என்ன நினைக்கும், சொந்தம் என்ன நினைக்கும் சொல்லி அவர்களுக்கு ஏற்றாற்போல வாழ்க்கை அமைத்துக் கொள்வதனால் கடன் வாங்குகிறேன், கடன் தொல்லையில் இருக்கிறேன். கடன் வாங்கிட்டு நிம்மதியா இருக்க முடியுமாங்க? நீங்கள்லாம் கடனே வாங்காத போல இருக்கிறீங்க. கடன் வாங்கிட்டு நிம்மதியா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ ஏன் கடன் வாங்கினோம்? அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஓகே. ஆனால் தேவையற்ற செலவினங்களை நாம் மேற்கொள்ள, மற்றவர்களுடைய பார்வைக்கு நாம் இப்படி உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் தேவையில்லாததை நான் போட்டு கடைசியிலே நான் என்னுடைய நிம்மதியை இழக்கிறேன், என் குடும்பத்துடைய சமாதானத்தை இழக்கிறேன், குடும்பத்துக்குரிய அமைதியை இழக்கிறேன். எளிமையாக வாழ்கிற போது குடும்பத்தில் நிம்மதி இருக்கிறது, அமைதி இருக்கிறது. மூன்றாவதாக, எளிய மனிதர்களுக்கு உறவுகள் அதிகமாகும். Being a simple person, எல்லாம் உங்களை தேடி வருவாங்க, உங்களோடு பேசுவார்கள், உங்க கூட மிக எளிமையாக பழகுவார்கள், உங்களோடு சொந்தம் கொண்டாடுவார்கள். ஏன்னா உங்களுக்குள்ள ஆணவம் இல்லை, அகம்பாவம் இல்லை, நான் தான் என்கிற எண்ணம் கிடையாது, நான் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, நான் சொல்றதான் சரி, அந்த எண்ணம் எல்லாம் நமக்குள் இருக்காது. எல்லோரையும் நாம் அனுமதிப்போம், எல்லோரையும் நாம் பேச விடுவோம், எல்லோருக்கும் நாம் கேட்போம். அப்போ நம்முடைய உறவுகள் அதிகமாகும். யோசிச்சு பாருங்க, நாம எப்ப பார்த்தாலும் ஆதிக்கம் செலுத்தணும், அடுத்தவனை அடக்கி வைக்கணும் அப்படின்னா யாராவது வருவாங்களா நம்ம கூட பேசுவதற்கு? உறவுகளை நாம் இழக்கிறோம் பிரியமானவர்களே. நாம் பந்தா காட்டணும், நான் உயர்ந்தவன் நினைக்கக்கூடிய இடத்துல உறவுகள் போயிடும். You will have a good relationship if you are a simple person. You will have a big relationship when you are being a simple person. பிரியமானவர்களே, இறுதியாக நான் நிறைய வைத்திருக்கிறேன். இறுதியாக இன்றைய எளிமையான வாழ்க்கை நாம் வாழ்கிற போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எளியவர்களுக்கு என்னை வெளிப்படுத்தினீர், சிறியவர்களுக்கு என்னை வெளிப்படுத்தினீர், ஞானிகளுக்கல்ல அறிஞர்களுக்கல்ல சிறுவர்களுக்கு என்னை வெளிப்படுத்தினீர். பிரியமான கடவுள் நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை எளியவர்களுக்கு வெளிப்படுத்துவார். இடையர்கள் சாதாரணமாக தூங்கிட்டு இருந்தாங்க. இடையர்கள் அவங்க சாதாரண மனிதர்கள். கடவுள் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். போய் பாருங்க, இயேசுவை பாருங்க. நீங்க கேட்கலாம், ஞானிகளுக்கு வெளிப்படுத்தினாரே, ஞானிகளுக்கு வெளிப்படுத்தினாரே, இடையர்கள் சிம்பிள் பீப்புள் அப்படின்னா ஞானிகள் அறிஞர்கள் தானே, அவங்களுக்கு ஏன் கடவுள் வெளிப்படுத்தினார்? ஞானிகள் அவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் இயேசுனுடைய இடத்துக்கு வருகிற போது, மாட்டுத் தொழுவத்துக்கு வந்தபோது அவங்க செஞ்ச காரியம் என்ன? அவர்கள் தெண்டனிட்டு வணங்கினார்கள். அதுதான் எளிமை. இயேசுவுக்கு முன்பாக எங்களுடைய அறிவு ஒன்றும் கிடையாது, எங்களுடைய பதவி ஒன்றும் கிடையாது. நாங்கள் இந்த குழந்தைக்கு முன்பாக நாங்கள் மிக சிறியவர்கள், நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்கள். அதான் எளிமை. பிரியமானவர்களே, எளியவர்களுக்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார், அவருடைய ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துவார். ஆக இந்த காலகட்டத்தில் கிறிஸ்துமஸ் விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற சமயத்தில் நம்முடைய இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் எளிமையை உள்ளடக்கியதாக, நான் மீண்டும் சொல்கிறேன், கஞ்சத்தனம் அல்ல, எளிமையை உள்ளடக்கியதாக, நமக்கு தேவையற்றவையெல்லாம் விட்டுவிட்டு நாம் ஆண்டவரை தேடி வரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவோம். எளிமை என்பது வெறுமனே பணம் செலவு செய்வது அது மட்டுமல்ல. எளிமை என்பது உள்ளத்தை சார்ந்தது. பேசாமல் இருக்கிறவர்களோடு, சண்டை போட்டவர்களோடு, மன்னிக்காமல் இருக்கிறவர்களோடு போய் மன்னிப்பை கேட்போம். அது எளியவர்களால் தான் முடியும். முதல் வாசம் தான் சொல்லுது, காட்டு விலங்குகள் வீட்டு விலங்குகளோடு எப்படி இருக்குதாம்? ஒன்றாக இருக்கிறது. சிங்கம் பசுவோடு கன்றுக்குட்டியோடு ஒன்னா சேர்ந்து படுத்து இருக்கிறான். ஒரு குழந்தை அதையெல்லாம் வழி நடத்துதான். இதெல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது? எளிமையாக இருக்கிற போது நமக்கு விரோதிகள் கிடையாது. எளிமையாக இருக்கிற போது நமக்கு பகைமை கிடையாது. எளிமையாக இருக்கிற போது நாம் எல்லோரும் சேர்ந்து போக முடியும். ஆக இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு நம்மை தயாரிக்கிற இந்த நாட்களில் இந்த எளிமை என்கிற புண்ணியத்தை நம்முடைய வெளி அடையாளங்களிலும் நம்முடைய உள் மனதிலும் நாம் பதிய வைப்போம். மனதளவில் எளிமையாக இருப்போம். நாம் வெளிப்புற செயல்களிலும் கூட நம்முடைய எளிமையை கடைபிடிப்போம்.